வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்டு, எல்லோருக்குமே தேவையானது தான். சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் அதை யோசனை பண்ணிக்கங்க. பட் இது எயிட்டீன் அபோவ் ஏஜ் உள்ளவங்களுக்கு தான் பெட்டராக இருக்கும். இன்க்ளூட் என்ன சொல்ல வரேன்னா, மேரேஜ் பண்ணவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, இது மாதிரி செக்ஷுவலாக ஆக்சுவலி வந்து உடல் உறவுக்கு பின் இது மாதிரி எந்த ஒரு எக்ஸசைஸுமே பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்டு, யாரும் தவறாக எண்ணக்கூடாது இதை, ஓகேங்களா? இது ரொம்ப நம்ம லைஃப்பில் ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இதை நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். உடல் உறவுக்கு பின் வந்து பாடி டயர்ட் ஆகிடுது, எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ண முடியல, எக்ஸசைஸ்னு இல்லை நார்மல் ஒர்க்கே பண்ண முடியல, ஒரு ப்ராக்டிஸ் பண்ணாலும் ரொம்ப டயர்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு கேள்வி தான் அது. இதுக்கு நான் வந்து என்னோடய அனுபவத்தில் நான் ஒரு ஆஸ் அ ஃபிசிக்கல் ட்ரைனராகவும் தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மை கூட அதுதான். ஆக்சுவலி அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது, ஓகேங்களா? நிறைய பேர் அதை வச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் ரீதியெல்லாம் ஏமாத்துறாங்க. அது வந்து ஆண்மை குறைவு, உங்களுக்கு வந்து உடம்புல சக்தி இல்லை, எனர்ஜி இல்லை, அதாவது ஒரு பொய் சொல்கிறோன்னா அது உண்மை கலந்துருக்கணும். அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்மளை வந்து டைவர்ட் பண்ணிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பல விதமான மாத்திரைகள்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. அதை பார்த்து நீங்கள் யாரும் ஏமாந்துறாங்க, ஓகேங்களா? சின்ன ஒரு கான்செப்ட் தான், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம உடம்புல வந்து இப்போ ஒரு விந்தணுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம உடம்புல சக்திகள் வந்து அது அது ஒரு புரத திரவம் தான் அது, ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு இடத்துல இருக்குதுன்னா நம்ம வந்து உடல் அந்த உடல் உறவுல நம்ம ஈடுபடும் போது அது மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ், ஓகேங்களா? ஒரு செக்ஸுங்கிறது, அது உடல் உறவுங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு எக்ஸசைஸ். நீங்கள் தப்பாக நீங்கள் செல்ஃபாக நீங்கள் பண்ணுறீங்கிறது அது கிடையாது. நீங்கள் ஒரு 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 ஆணும் பெண்ணும் சேர்ந்து பண்ணும்போது அதில் கிடைக்கிற வந்து ஒரு அந்த ஒரு உடல் உறவோட ஒரு மென்டலி ஃபிசிக்கலி உங்களுக்கு ஒரு தரமான ஒரு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். உடம்புல நல்லா ஆக்டிவாக இருக்கும், உங்களுக்கு மூளை நல்லா ஆக்டிவாகும், உடல் நல்லா ஆக்டிவாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ அந்த உடம்பு வந்து உங்களுக்கு மென்டலி ஃபிசிக்கலி இன்வால்வ் ஆகி, ஓகேங்களா, உங்களுடைய மூளையோட மூளையோட பலமும் உடல் பலமும் இன்வால்வ் ஆகி அதில் நீங்கள் டோட்டலாக இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதை விட ஒரு அதிகமான ஒரு ஒரு எனர்ஜி உங்களுக்கு தேவைப்படுது, ஓகேங்களா? அப்படி அந்த திரவ குடுவைன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்க அந்த விந்துவை ஒரு மோட்டார் பம்ப் மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம உடம்பு ஃபங்க்ஷன், ஒரு மோட்டார் எவ்வளோ வேகத்தில் இயங்குது, தண்ணியை வந்து எங்கேருந்து பூமியிலேருந்து எடுக்கிறதுக்கு, அந்த மாதிரி நம்மளோட விந்து வந்து அந்த ஒரு ஒரு பந்துலேருந்து எடுத்து வெளியில் கொடுக்கறதுக்கு உடல் வந்து அவ்வளோ வந்து கஷ்டப்படுது, ஓகேங்களா? ப்ளஸ் அது நல்லது தான், கஷ்டப்படுறதுனா தவறான இதில் இல்லை, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபிட்னஸ்க்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், ஓகேங்களா? அதனால் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே தேவையில்லை, ஓகேங்களா? அவ்வளோ உங்களுக்கு வந்து அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? எந்த ஒரு டாக்டர் கேட்டாலும் அது வந்து தவறான விஷயம் சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் முறையாக, ஏன்னா அதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், யாரும் சின்ன குழந்தைங்கள்லாம் இதை பார்க்க போகிறதுல பார்த்தாலும் கூட அவங்களுக்கு ஃபியூச்சரில் அவங்களுக்கு புரியுற மாதிரி தான் இருக்கும். நான் மேக்ஸிமம் யார் இந்த டவுட்டை கேட்டாங்களோ அவங்களுக்கு தான் நான் வந்து இதை நான் இந்த வீடியோ வந்து நான் ஒளிபரப்புறேன். இன்னொன்று, நான் இதில் வந்து எயிட்டீன் ப்ளஸ் வந்து நான் ஆக்சுவலி ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துருவேன், ஓகேங்களா? அது அவங்களோட விருப்பம், பார்க்குறது பார்க்காதும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தான், ஓகேங்களா? இப்போ இது எப்படி நம்ம சரிப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் இல்லை, இது உங்களுக்கு உடலுடைய எனர்ஜி ஓவராக உங்களுக்கு வந்து அதில் லாஸ் ஆகுது, ஓகேங்களா? எனர்ஜி லாஸ் ஆகுது நல்லது தான். இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஒரு நீங்கள் மார்ஷியல் ஆர்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, யோகா பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, ரன்னிங் ஓடுறீங்க, ஆற்றுல போய் குளிக்கிறீங்க, அதாவது ஸ்விம்மிங் பண்ணுறீங்க, எது பண்ணாலும் உடம்பு எனர்ஜி லாஸ் ஆகுது. ஆனால் இதில் எதுவுமே உங்களுக்கு வந்து கெடுதல் கிடையாது. அடுத்து வந்து ரெக்கவரி ஆகிக்கும். ஸோ அந்த ரெக்கவரி ஆகுறது நம்ம உடல் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவரி படுத்தும். அந்த உடலுக்கு சப்போர்ட் பண்ணுறது எதுனா முக்கியமாக உணவுகள், ஓகேங்களா? நம்ம எடுத்துக்கிற உணவு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். பெரிய லெவலில் நம்ம வந்து பெருசான ஆரோக்கியமான உணவுனா நம்ம இயற்கையாக நம்ம நம்ம சாப்பிட்ற உணவாக இருக்கணும். தப்பி தவறி மெடிசன்ஸ்லாம் எடுத்துடாதீங்க, ஓகேங்களா? இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மெடிசன்ஸ்லாம் எடுக்காதீங்க, ஓகேங்களா? இது நார்மல், ஓகேங்களா? ஒரு நார்மலான இதுதான். நான் சொல்ல சில டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சிம்பிளாக உங்களுக்கு கிளியர் ஆயிடும். நான் பெருமைக்கு சொல்ல, எனக்கு அந்த மாதிரி டயர்ட்னஸ் எனக்கு இருந்ததே இல்லை. நான் மேரேஜ் எனக்கு டென் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. லைஃப்பில் எனக்கு எப்போதுமே எனக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு விஷயத்தை அனுபவப்படாமல் நம்ம சொல்லக்கூடாது, ஓகேங்களா? எனக்கு இருந்தது கிடையாது. இந்த மாதிரிலாம் கேள்விப்படும் போது தான் ஓ அப்போலாம் இருக்குமா அப்படிலாம் எனக்கு தோணுது, டயர்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ நமக்கு எந்த மாதிரி இருந்ததும் கிடையாது. இன்னும் நான் டீப்பாக சொல்ல விரும்பலை, ஓகேங்களா? சொல்லவும் கூடாது. அந்தளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இப்போ நீங்களாம் கேட்கும் போதுனால இது மாதிரிலாம் இது நம்ம சாப்பிட்றதுலாம் நமக்கு வந்து எதுவும் தெரியல எடுக்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னங்களா? என்னன்னா நமக்கு முக்கியமாக ப்ரோட்டீன்ங்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ப்ரோட்டீன் புரதச்சத்து வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ப்ரோட்டீனா பவுடர் அப்படி மாதிரிலாம் கிடையாது. நான்வெஜ் நீங்கள் எக் எடுத்துக்கலாம், சிக்கன் எடுத்துக்கலாம், மீன் எடுத்துக்கலாம், பீஃப் எடுத்துக்கலாம், மட்டன் எடுத்துக்கோங்க, நான்வெஜ் டைப்பில், ஓகேங்களா? நீங்கள் உணவில் அன்றாட உணவில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வெஜ் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொல்லிக்க ப்ரோட்டீன் ஃபுட்டில் நட்ஸ் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? நட்ஸ் ஐட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட் ஐட்டம் தான் இருக்குது. அதில் உங்களுக்கு பாதாம் பருப்பாக இருக்கட்டும், முந்திரி பருப்பாக இருக்கட்டும், பிஸ்தா, இந்த சாரப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அது நார்மல் நமக்கு வேர்க்கடலை, கொண்டக்கடலை, சோயா பீன்ஸு, ஓகேங்களா? இந்த பவள சோயான்னு சொல்லுவாங்க அது, என்ன மொச்சக்கொட்டை, பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, கொள்ளு, எள்ளு, கேழ்வரகு, எவ்வளோ வந்து நமக்கு நம்ம தானிய சிறுதானிய வகைகளில், பருப்பு வகைகளில் எவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து ஹெல்த்தியாகவும் carb good carbohydrate, good fat, plus உங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதை ஒரு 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 ஃபைனலாக வைப்போம். இப்போ இந்த விஷயத்தில் இந்த செக்ஷுவல் அப்படிங்கிற அந்த ஒரு நீங்கள் உடல் உறவு விஷயத்தில் நீங்கள் டயர்ட் ஆகுறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம ஒரு சிறந்த ஒரு உணவு வந்து என்னன்னா, நான் பல பேர் சஜஷன் சொல்லியிருக்கிறேன், நான் அந்த ஃபுட்டு எடுப்பேன். நான் ஓவர் ஃபேட் நீங்கள் இல்லை அப்படின்னா என்னுடைய இதில் சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் ஓவர் ஃபேட்டாக இல்லை அப்படின்னா பருத்தி கொட்டை, ஓகேங்களா? பருத்தி கொட்டையை ஊற வச்சிருங்க. மாடு சாப்பிடும் பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு போடுவாங்க பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டை ஊற வைங்க. பருத்தி பால் நம்ம குடிப்போம் பார்த்தீங்களா, அது தவறு கிடையாது. அவ்வளோ ஒரு உங்களுக்கு வந்து வேறு லெவல் எனர்ஜி கிடைக்கும், ஓகேங்களா? அதை நீங்கள் நம்ம நார்மல் பால் குடிக்கிற மாதிரி ஈவினிங் டைமில் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு அப்புறம் பருத்தி பால், ஓகேங்களா?
ஒரு ஒரு இரநூறு எம்எல் இல்லை கால் லிட்டர் கூட குடிக்கலாம். உங்கள் கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. எனக்கு என்னோட கெப்பாசிட்டி சொல்கிறேன், ஒரு கால் லிட்டர் குடிக்கலாம். நீங்கள் ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் கூட குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? அது எப்படி செய்யணும் அப்படின்னா, அந்த பருத்தி கொட்டையை ஊற வைங்க. ஊற வச்சுட்டு எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் நைட்டு குடிக்கணும், நீங்கள் காலைல ஊற வச்சிருக்கு. ஓகேங்களா? ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடும். அது பஞ்சோட தான் இருக்கும். அப்படியே ஊறினதுக்கப்புறம் அந்த பஞ்செல்லாம் தெரியாது, அப்படியே இதாயிடும். ஆட்டுக்கல்ல ஆட்டணும். ஓகேங்களா? ஒரு வேளை ஆட்டுக்கல் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் ஆட்டிக்கலாம். பட் ஆட்டுக்கல் பெட்டர். ஆட்டும்போது தண்ணி ஊற்றி ஊற்றி ஆட்டி ஆட்டி அப்படி புழிஞ்சிக்கணும். ஒரு ஒரு குண்டானில் ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சு புழிஞ்சு நம்ம இந்த பால் எடுத்துக்கணும். ஓகேங்களா? மிக்சியிலனா கூட அப்படியே போட்டு அடித்து தண்ணி ஊற்றி ஊற்றி அப்படியே எடுத்து புழிஞ்சு மறுபடியும் போட அப்படியே போட ஒரு மூணு நாலு டைம் போட்டு ஃபுல்லாக அந்த பால் எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் வடிகட்டுறோம். ஓகேங்களா? தோற்பு தோற்புங்கிறது உடம்புக்கு வந்து அதுவும் ஒரு உடல் உறவு சம்மந்தப்பட்டதில் தோற்புக்கு அவ்வளோ ஒரு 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 நண்பன், மிகப்பெரிய நண்பன் தோற்பு நமக்கு தேவை. ஓகேங்களா? அது அந்த தோற்பு அதில் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அதில் குட் ஃபேட்லாம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதை எப்படி நம்ம குடிக்கணும் அப்படின்னா, காய்ச்சுங்க, நாட்டு சக்கரை போடுங்க, இல்லை பனை வெல்லம் போட்டுக்கோங்க, தேங்காய் துருவி போட்டுங்க, ஏலக்காய் இடிச்சு போட்டுங்க, அவ்வளோதான். வேறு லெவலில் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, ஒரு கிளாஸ் நல்லா சுட வச்சு ஒரு கிளாஸ் நீங்கள் ஃபேமிலியோட குடிச்சிக்கலாம், குழந்தைகளுக்குலாம் கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா? உடம்பு ஒல்லியாக இருக்கும், இதை குடித்தா உடம்பு ஏறும். ஓகேங்களா? ஓவர் ஃபேட்டாக இருக்கீங்க, ரொம்ப பாடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஐடியா உங்களுக்கு வேண்டாம். ஓகேங்களா? இந்த ஐடியா உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா வந்து உடம்பு வந்து இது போடும், உடம்பு போடும். ஓகேங்களா? பருத்தி கொட்டையை மாட்டு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, பால் நல்லா கறக்குன்னா பருத்தி கொட்டை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் உடனே நான் வந்து அரை லிட்டர் குடிப்பேன், ஒரு லிட்டர் குடிப்பேன் குடிக்காதீங்க. டைஜஷன் எடுத்துக்க டைம் எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஒரு கால் லிட்டர் வரைக்கும் நீங்கள் குடிச்சிக்கலாம். அரை லிட்டர் கூட குடிக்கலாம். ரெண்டு டைமாக நீங்கள் வந்து அதை வந்து டிவைட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஒன்று இது. செகண்ட் பார்த்துங்க, முருங்கைக்கீரை. ஓகேங்களா? முருங்கைக்கீரை, பசுமாட்டு நெய், நாட்டுக்கோழி முட்டை. ஓகேங்களா? சின்ன வெங்காயம். இந்த கான்செப்டை பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். ஓகேங்களா? எப்படி நம்ம முட்டை பொரியல் செய்யணும், அதே மாதிரி முட்டை பொரியலை பசுமாட்டு நெய் ஊற்றிங்க. இதுவும் நான் யார் வந்து டயர்டாக இருக்கீங்களா அவங்களுக்கும், நான் ஓவர் ஃபேட் உள்ளவங்களுக்கும், பாடி உள்ளவங்களுக்கும் சொல்ல, நார்மல் பர்சனுக்கு சொல்கிறேன், வேறு லெவல் உங்களுக்கு இருக்கும், தரமாக இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் நைட்டில் சாப்பிடக்கூடாது. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுத்துக்கலாம், இல்லை மதியம் லஞ்சில் நீங்கள் எடுத்துக்கலாம், நைட்டில் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு வந்து டைம் எடுக்கும். டைம் எடுத்து அது ஃபங்க்ஷன் வந்து உடம்பு வந்து ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். ஓகேங்களா? அப்போ அந்த அந்த டைம் நம்ம வந்து கரெக்டாக ஈவினிங்கில் நீங்கள் எடுத்து பாருங்கள் ரிசல்ட். அதுக்கப்புறம் நீங்கள் என்னுடைய பர்சனல் நம்பர் நான் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். நீங்கள் என்ன வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, மேட்டருக்கு வரும். இப்போ இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த பசுமாட்டு நெய்யை ஒரு சட்டியில், அதாவது நம்ம முட்டை பொரிக்கிற சட்டியில் ஊற்றிடுங்க. மிளகு சீரகம் போட்டுங்க, பச்சை மிளகா சின்ன வெங்காயம் போட்டுங்க, முருங்கைக்கீரையும் அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா முருங்கைக்கீரை ஃப்ரை மாதிரி தான் இருக்கும், அப்படியே வறுக்கிறீங்க. ஓகேங்களா? இதில் லைட்டாக மட்டும் உப்பு போட்டுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி முட்டை நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ, மூணோ நாலோ அஞ்சோ பத்தோ எவ்வளோ போட்டு குடும்பமாக சாப்பிட்றீங்கன்னா போட்டுங்க. இல்லைன்னா இப்போ என் கெப்பாசிட்டி ஒரு அஞ்சு முட்டை நாலு முட்டை அப்படின்னு போட்டுருங்க. உடச்சி ஊற்றி நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் பெட்டர். இல்லை அப்படின்னா இல்லை எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கல, இங்கே நம்ம பிராய்லர் கோழி முட்டை எடுத்துக்கலாம், தவறு இல்லை. ஆனால் நெய் வந்து ஒரிஜினல் நெய் பசுமாட்டு நெய்யாக இருக்கணும். முருங்கைக்கீரை எல்லாம் கிடைக்கும், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சின்ன வெங்காயம் வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம முட்டை பொரியல் செஞ்சு நம்ம மதிய சாப்பாடு என்ன சாப்பிட்றோமோ நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பெரிய லெவலில் செலவு பண்ண வேண்டியதில்லை. நான் சொன்ன சிக்கன் மட்டன் இதை விட இதில் வந்து பவர்ஃபுல் அதிகம். இதெல்லாம் இந்த பருத்தி பால் முருங்கைக்கீரை, இந்த முட்டை, நாட்டுக்கோழி முட்டை பொரியல், ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நட்ஸ் ஐட்டம் இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், அந்த நான் டீட்டெயில்ஸ் நான் அமைச்சிருக்கேன், ஓகேங்களா? அதை அதில் வந்து என்னென்ன செய்ய போகிறோன்னா, ஃபஸ்ட்டு இது எல்லாமே காஸ்ட்லி ஐட்டம் தான், ஓகேங்களா? ரொம்ப செலவாகாது, ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணணும் நீங்கள். வேறு லெவல் உங்களுக்கு வந்து எப்படி வச்சாலும் வந்து ஒரு த்ரீ கேஜி வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தி மசில் கெயின் ஃபுட், அதாவது மசிலும் கெயின் ஆகும். மசில் எப்படி கெயின் ஆகும்? சும்மா கெயின் ஆகும், உடம்பு ப்ரோட்டீன் தான் மசில் கெயின் ஆகும். கார்போஹைட்ரேட்டும் ப்ரோட்டீனும் கிடைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஃபுட் உங்களுக்கு, ஓகேங்களா? ஒரு இருபது உங்களுக்கு இது தேவைங்கிறவங்களுக்கு நான் உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு அந்த சார்ட்டை உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன், வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சுட்றேன், ஓகேங்களா? அது என்னன்னா, ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, சாரப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அது பாதாம், பிஸ்தா, ஓகேங்களா? அக்ரூட், இது எல்லாமே ஒரு கால் கால் கிலோ. இது மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், ஓகேங்களா? மீதி வந்து நான் சொல்கிற இருபது ஐட்டம் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும், ஓகேங்களா? அது என்னன்னா கோதுமை, கம்பு, சோளம், பச்சை பட்டாணி, மொச்சை கொட்டை, கொண்டக்கடலை, கேழ்வரகு, கொள்ளு, எள்ளு, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ சிறுதானிய வகைகள் இருக்குங்களோ எல்லாத்தையும் ஒரு கால் கால் கிலோ வாங்கிக்கிறீங்க. நீங்கள் கால் கால் கிலோ எடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட செஞ்சுக்கலாம். இப்போ two thousand two thousand five hundred வருதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது உங்களுக்கு சாலிடாக உங்களுக்கு தலைக்கு ஒரு ரெண்டு கிலோ உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஒரு ஆளை செஞ்சு நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கிறது இது மாதிரி செஞ்சுக்கலாம். நாங்கள் அந்த மாதிரி செய்வோம், ஓகேங்களா? அப்போ இது ஒரு லிஸ்ட்டே இருக்குது, ஓகேங்களா? ஒரு இருபத்தஞ்சு தானிய வகைகள் இதெல்லாம் சேர்த்து இன்க்ளூடாக வந்துடும். ப்ளஸ் கடைசியாக என்ன பண்ணுறோன்னா இதை நம்மளால் தனித்தனியாக வறுக்கணும், ஓகேங்களா? தனித்தனி தனியாக ஒன்று ஒன்றா வறுக்கணும். அது மாதிரி தான் டைம் ஆகும். ஒன்று ஒன்றா வறுத்து வச்சுட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை தொழிலாம் எடுத்துட்டு, ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டினா பிரச்சனை இல்லை, அதுவும் ஹெல்த்தி தான், ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கருகாமல் வறுக்கணும், பொன்னிறமாக வறுத்துட்டு ஒன்றா வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணிக்கிறீங்க, தனியாக வச்சுக்கிறீங்க. எல்லாத்தையுமே வச்சுட்டு அது கூட ஜாதிக்காய், ஏன்னா செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அதிகம் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு ஜாதிக்காய் போதும், ஓகேங்களா? அவ்வளோ ஒரு நாலு அஞ்சு கிலோ குவான்டிட்டிக்கு ஒரு ஜாதிக்காய் போதும், ஓகேங்களா? என்ன பண்ணுறீங்க, ஒன்றோ இல்லை ரெண்டு கூட எடுத்துக்கலாம், தவறு இல்லை. ஃபஸ்ட் நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஒன்று எடுத்துட்டு அதை லைட்டாக இடித்து லைட்டாக வறுத்துட்டு அதை கூட கொட்டிடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு ஐம்பது கிராம் அதையும் வறுத்துட்டு அதில் போட்டுருங்க, ஓகே. இல்லை ஏன்னா ஏலக்காய் வந்து வறு அந்த அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமப்படும், ஓகேங்களா? ஏன்னா பொதுவாகவே நீங்கள் மற்ற இதோட அரைக்கும் போது ஏலக்காய் வந்து துப்பி துப்பியாக நிற்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன ஜாரில் சீனி யூஸ் பண்ணக்கூடாதான், பட் இந்த கான்செப்ட் நம்ம சீனி யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது வந்து ஒரு அரைப்பு நல்லா வந்துடும். அப்போ ஒரு ஐம்பது கிராம் ஏலக்காய் நல்லா வறுத்துட்டு லைட்டாக பொன்னிறமாக லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சீனியை போட்டு அடிச்சிட்டிங்கன்னா அப்படியே பவுடர் ஆயிரும், ஓகேங்களா? அப்போ அந்த பவுடர் அந்த நம்ம வச்சிருக்க அந்த அந்த சிறுதானிய வகைகள் அரைச்சி வ வறுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட போட்டிங்க. கொட்டிட்டு ஓகே முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு போயிட்டு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி பவுடரை வச்சுக்கோங்க, ஓகேங்களா? வச்சுக்கிட்டு நாட்டு சக்கரை தனியாக வச்சுக்கோங்க, அது கூட மிக்ஸ் பண்ணி வைக்க வேணாம். ஏன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி நான் அனுபவம் போட்டிருக்கேன் சின்ன வயசுலேருந்து அந்த மாதிரிலாம் நான் எனக்கு இதான் நமக்கு வந்து ஃபுட்டு, ஓகேங்களா? இப்போ நம்ம இதை போய் அரைக்கும் போது அந்த மிஷினில் மாட்டும், நாட்டு சக்கரை ஒன்றா ஒன்றா கூட்டி அரைக்கும் போது அது ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் நாட்டு சக்கரை தனியாக வச்சுக்கோங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இதை நீங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கலாம், சுகர் பேஷண்ட் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அதனால் வந்து எந்த தவறும் அவ்வளோ ஒரு நேச்சுரல் உங்களுக்கு குட் ஃபேட், அதாவது நம்ம மேக்ரோ நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய மேக்கப், அதாவது தரமான நியூட்ரிஷன் வந்து என்னென்னு பார்க்க போனீங்கன்னா ஹை லெவல் நியூட்ரிஷனில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், ஓகேங்களா? இது மூணு தான் வந்து ஒரு டாப் லெவல். இதுதான் மனித வாழ்க்கை இயக்கத்தில் முக்கியமான ஒரு நியூட்ரிஷன். இதுக்கு கீழே உள்ளதான் நம்ம வந்து அது வந்து நான் நியூட்ரிஷன் சொல்லியிருப்பேன் நான், மைக்ரோ நியூட்ரிஷன் சொல்லக்கூடியது. அதில் வந்து vitamins, minerals, calcium, fibre, iron, zinc, மெக்னீசியம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கீழே வர நியூட்ரிஷன், ஓகேங்களா? இது மூணு தான் டாப் நியூட்ரிஷன். இந்த நியூட்ரிஷன் கூட இது எல்லாமே வந்து இதுவும் ஆட் ஆகி ஓவரால் நியூட்ரிஷன் உங்களுக்கு அதில் கிடைக்கும், ஓகேங்களா? நேச்சுரல் நம்மளுடைய ஹெல்த் ஃபுட்டு அதுதான். அதை என்ன பண்ணுறீங்கன்னா அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்லிடுறேன். இப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அரைச்சி வச்சுக்கிட்டீங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ தேவைப்படுதோ, அதாவது இதை நீங்கள் ஒரு காலை டிஃபன் கூட சேர்த்து சாப்பிட்டா கூட உங்களுக்கு பசியை கட்டிடும். நல்லா டைம் உங்களுக்கு டைம் எடுக்கும் இந்த டைஜஷன் ஆகிறதுக்கு. அதனால் நீங்கள் காலை டைமில் எடுத்துக்கிறது பெட்டர். இல்லையா மதிய டைமில் வேணாம். உங்களுக்கு வந்து வேலை டைமில் பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு உடலுக்கு தான் போகும். அந்த ரெஸ்ட் டைம் நீங்கள் எடு எப்படி எடுக்கிறீங்கன்னா, இப்போ ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தரமான ஃபுட் இது. அழகாக என்ன பண்ணுறீங்க, ஒரு பால் எடுத்துங்க, இல்லை சுடு தண்ணி வச்சுக்கலாம், ஓகேவா? வச்சுட்டு இந்த மாவு கூட்டி கஞ்சி தான் கிண்ட போகிறோம், ஓகேங்களா? கஞ்சியை காய்ச்சலாம், கெட்டியாக உருண்டையாக சாப்பிடலாம், இல்லை கஞ்சி மாதிரி காய்ச்சிக்கலாம். தேவைங்கிறவங்க நாட்டு சக்கரை போட்டுங்க ரெண்டு ஸ்பூனு, அதாவது ஒரு நூறு கிராம் பவுடர் போதும், ஓகேங்களா? ஒரு ஸ்கூப், ஒரு ஸ்கூப், ரெண்டே ஸ்கூப் போதும், இல்லை ஒரு ஸ்கூப் இருக்கும், ஓகேங்களா? இல்லை உங்கள் நூறு கிராம் உங்களுக்கு பார்த்துங்க அளவு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்துங்க. கிண்டிட்டு நல்லா குழம்பு கஞ்சி மாதிரி கிண்டிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக கிண்டிங்க. கஞ்சி மாதிரி கிண்டிங்கன்னா சீக்கிரம் வந்து டைஜஷன் ஆயிரும். ஒர்க் அவுட் உங்களுக்கு டைம் வந்து அதாவது சீக்கிரமாக உங்கள் எனர்ஜி குறையிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கெட்டியாகவே நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சாப்பிடுங்க. நீங்கள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ரெண்டு ஹவர் ரெண்டரை ஹவர் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் கூட டயர்டு தெரியாது. நேச்சுரல் உங்களுக்கு ஏ டு செட் இதில் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? இதை நம்ம நாட்டு சக்கரை போட்டு கிண்டிட்டு ஒரு ஆஃப் ஒரு நாற்பது நிமிஷம் முடியே சாப்பிட்ருங்க, ஓகேங்களா? சாப்பிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண போங்க. இது இப்போ பார்த்துங்க, உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அதில் இருக்கும். அதுதான் இப்போ நம்ம சொல்ல வர கான்செப்ட், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தரமான உணவுகள்லாம் சொல்லியிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் கேளுங்க. இப்போ நான் நாட்டு சக்கரை போட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருவேளை நாட்டு சக்கரை ஒருவேளை எங்கள் சுகர் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் சால்ட்டு போட்டுக்கலாம், ஓகேங்களா? சால்ட்டு போட்டுக்கலாம். சம்டைம் நான் என்ன பண்ணுவேன்னா, நாட்டு சக்கரையே போடுறா அப்படின்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழத்தை கூட இன்னும் கொஞ்சம் எனர்ஜி நமக்கு அயன் போகிற அதிகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழத்தை கூட நாலஞ்சு பேரிச்சம்பழம் போட்டுப்பேன். போட்டு நல்லா கிண்டி அது கூட அப்படியே சாப்பிட்றது. சுகருங்கிறது ஒரு டேஸ்ட் மட்டும் தான், நீங்கள் அதிகமாக போட்டு சாப்பிடணும் அவசியம் கிடையாது. சுகர்லேயும் நம்ம குளுக்கோஸ் இருக்குது, எனர்ஜி கொடுக்கும். பட் வந்து சுகர் நான் எதை சொல்கிறேன், நாட்டு சக்கரை சொல்கிறேன், ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு நீங்கள் எப்படியும் அப்படி சாப்பிட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு அருமையான சூப்பரான ஒரு டயட் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆக்சுவலி என் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிடுறேன், triple nine four one zero five four seven nine, ஓகேங்களா? Triple one triple nine four one zero five four seven nine இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிக்கலாம், வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அஃபீஷியலாக எதாவது ஓகே. நீங்கள் ஏதாவது எனக்கு கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் கேளுங்க, ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் கூட கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு மேற்கொண்டு உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சது வந்து இதுதான் என் லைஃப், ஓகேங்களா? மார்ஷியல் ஆர்ட், அதாவது தற்காப்பு கலை, self defence, second gym body building, ஓகேங்களா? இன்னொன்று நியூட்ரிஷன், நியூட்ரிஷன் கோர்ஸும் படிச்சிருக்கேன். ஸோ நியூட்ரிஷன் ஒரு உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை படிச்சிருக்கேன். இன்னமும் நான் வந்து இப்போ கூட ஒரு கோர்ஸ் படிச்சு தான் இருக்கேன். பாடி பில்டிங்கோட official and unofficial body building என்ன பண்ணுவாங்க அதுக்கு நான் ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். அது நாளைக்கு நாலு திருச்சி சாட்டர்டே சண்டே கிளாஸ் இருக்குது. ஸோ நான் எனக்கு வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான், படிக்க படிக்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி நான் என்னுடைய லைனை பிடிச்சி நான் போயிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாம் ஹெல்த்தாக ஃபிட்டாக இருங்க. Thank you. Jai Hind.